ஆ சரி சரி, எல்லாத்தையும் ஜூம் பண்ணி தான் எடுக்கிறோம்.
கோவால கோவால நல்லா ஜூம் பண்ணி எடுக்க. இந்த சரவணகுமார் எடுக்க, சரவணகுமாரா நல்லா எடுங்க.
ஏய்
போட்டு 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 போட்டு. ஏ வாங்க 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 வாரோம்.
வேறு வழி அவ்வளோதானே.
முதலாவதாக ஈராச்சி காட்டுப்புறம், இரண்டாவதாக இலந்தை குளம் தேனி மாவட்டம் தேவாரம்,
செல்லு பாத்திரம் டைட் பண்ணிக்கோ.
மூன்றாவதாக கீரந்தாய் போடுவா ஐயங்கார் பேக்கரி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கிரந்தையா ஐயங்கார் பேக்கரியா தலைக்காட்டு புறமா இலந்தை குளமா தேடி தேவாரமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் முதலாவதாக வேளாங்குளம் கணக். நாலாவது நாலாவது தானே, செல்வம் தானே.
கொஞ்சம் மெதுவா ஐயா, இவர் நம்மளே மறைக்காரு. அண்ணா எங்கிட்ட கொஞ்சம் இங்கிட்டு வைங்க.
பாடு. கடுமையான போராட்டம். முதலாவதாக ஈராட்சி வீரபாண்டி தேவர் தேவர் நினைவாக செம்பகராஜ் தேவர் நினைவாக சுபா சுபிக்ஷா நாச்சியாரா சுபா நாச்சியாரா சிபி நாச்சியார். கடுமையான போராட்டம். ஐயங்காடு பேக்கரியா சிபி நாச்சியாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பேர் ஐயங்கார் பேக்கரி துரை சாமிபுரம் பி எம் சாமி இறந்தாய் இறந்தாய் போட்டி வருகின்ற சாரதி முருகா. இரண்டாவதாக வீரன தேவர் ஈராட்சி செம்பகராஜ் தேவர் நினைவாக சிபி நாச்சியார். மூன்றாவதாக வேளாங்குளம் கண்ணா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடைகளுக்கு கடுமையான போராட்டம். தேவாரமா இலந்தை குளமா வேளங்குளமா கீரந்தையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக துரை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. கடுமையான போராட்டம். இருபத்தைந்து கோடி காலைகள் ஒண்ணு சின்ன வருதுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி கொஞ்சம் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குளம் சகாயம் தேவாரா என் கே எம் முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் ராப்பனார் இணைந்த பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அதே மாட்டின் உரிமையாளர் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குள்ளார் என் கே எம் முனியசாமி பாண்டியான் ஒன்றிய பெருந்தலைவர். சூரப்பனா எண்டிப்பட்டி சரவணனா வல்லநாடு வேங்கை முருகனா? கடுமையான போராட்டம். மாரி ராஜாவா எண்டிப்பட்டி நல்லா தங்கமார்புரம் மாயாண்டியா கொட்டகுடி ஆதி பாரதியா ஆப்பனூர் ராஜலிங்கமா மரபர் கார்சலுக்குள்ள பாண்டியா காடல் குடியா? எங்க பாப்பா இருபத்தைந்து செடி காளைகள் ஒண்ணு சொன்னாப்புல வருதுங்க. கன்றுகளா குதிரைகளா? கடுமையான போராட்டம். முதல் இடத்துல பிடிப்பதற்கு திருநாதன் வீடியோஸா, ஏகநாதர் கேபுலா, ஏபிஎஸ் வீடியோஸா, ரேக்லா ரசிகனா? இது ஒரு பொழுதுபோக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருகா ஐயனா துணை மேலச்செல்வன் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தோக்குள்ளார். அண்ணா தெரியல தம்பி பேர் சொல்லுனே, நீ கிடைக்கிறதுக்கு இருக்கு நாதனா. ஆஹ் முடிஞ்சு உனக்கு அது சொல்லுதுன்னா அதையும் நான் வருஷம் கூட சொல்லிட்டே இருக்கேன். முதல் இடத்துல பிடிப்பதற்கு ராஜலிங்கம்மா ஜனாதி இருக்கியா? ஜனாதி இருக்க சேவை இருக்கியா? ரெண்டு பேரும் உள்ள தெரிஞ்சாலு சேவையா? ஆஹ் ரெண்டு பேரும் உள்ளூர் மாதிரி எல்லாம் தெரிஞ்சாரு. ரெண்டு பேரும் இருக்கா? துரைசாமி புறமா மேல செல்வனூரா? துரைசாமி புறமா மேல செல்வனூரா? கடுமையான இலந்தை குளமா பத்மநாத மங்கல வேலம் குளமா வேலம் குளமா வீர முனியசாமி இலந்தை குளமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் தம்புராட்டி அம்மன் துணாய் R S Suresh கொஞ்சம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. பக்கவாட்டில் பக்கவாட்டில் பி எம் சாமி கீரந்தாய் இணைந்த பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் துணாய் மேலச்செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தியா. ஆப்பனூர்
மகாராஜா மகாராஜா சரி, வழக்கடிக்காதீங்க வழக்கடிக்காதீங்க வழக்கடிக்காதீங்க. சரி வாங்க வாங்க வாங்க. ஏய் தம்பி, ஏய் அதோட விடுறா. நீ கூட வந்து இறங்கி அதுல மாடு விட்டு போட்டாங்க. பார்த்து ரெண்டு பேரும் இறங்க. சேதுபதி கலாசாரம் ரெண்டு பேரும் இறங்க. ஏதாச்சும் ஒரு மாடு சக்கரம் பிடிக்க போகுது. நீங்க எந்த பேரும் ஓட்டுறீங்க, ஏதாச்சும் ஒரு மாடு சக்கரம் பிடிக்க போகுது. இறங்காம விறகு மட்டும் ஓட்டுங்க. ராஜலிங்க மாமா வல்லநாடு முருகன்.
கடுமையான போராட்டம். துரைசாமி புறமா மேல செல்வனூரா ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கை முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கம் இறங்கக்கூடாது, ஜெராக்ஸ் மட்டும்தான் ஓட்டணும். ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கை முருகனா? மறவர் கார்சலுக்குள்ள சேதுபதியா மேல செல்வனூர் ஜனார்த்தனா? கடுமையான போராட்டம். மேல செல்வனூரா துரைசாமி புறமா இலந்தை குளமா வேலம் குளமா பத்மநாப மங்கலமா? கடுமையான போராட்டம். தேனி மாவட்டத்தை உட்காந்து
ஒரு
பாருங்க பாருங்க பாருங்க. கடுமையான போராட்டம். இருபத்தைந்து கோடி காலையில தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மாளிகை மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம். மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு இளங்கோ குளமா மேல செல்வனூரா எட்டிப்பட்டி சரவணனா ஆப்பனூர் ராஜலிங்கமா? கடுமையான போராட்டம். இரண்டாவதாக ராஜலிங்கம் போடுங்க. ராஜ கொடிக்கு கிடாயின கொடிக்கு வெள்ளாட்டங்கடா ஐயா, கொடிக்கு வெள்ளாட்டங்கடாயை தட்டி செல்வதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? வீரகுடி முருக ஐயனார் துணை மேலே செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தியா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் எம் கே முனிசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூரா மாநில தலைவர் எம் கண்ணன் வேலம் குலமா பத்மநாத மங்கலம் வேலம் குலமா கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா? கடுமையான போராட்டம். ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? துரைசாமி புரமா வேல செல்வனூரா? ஐயங்கார் பேக்கரியா முன்னாள் அமைச்சரா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நீயா நானா? ஐந்து கோடி காலையில் கொடிக்கு வெள்ளாட்டங்கடா ஐயா. கொடி இன்னும் முன்னூறு மீட்டர் இருக்கு, அதுக்குள்ள ஓட்டிங்க. அதுக்கு இடையில மாட்ட இடம் மரத்தை வச்சு பின்னோட்டி ஏறுங்கன்னு சொல்லாதீங்க சொல்லாதீங்க. அகலமான ஒரு விரசு ஓட்டிங்க. மேலே கொடி என்ன முதல் முதல் கொடி வெள்ளாட்டங்களாய் பரிசினை தாட்டி செல்வதற்கு துரைசாமி புறமா மேலே செல்வனூரா? துரைசாமி புறமா மேலே செல்வனூரா? கொஞ்சம் பையப்பட பையப்பட. துரைசாமி புறமா மேல செல்வனூரா? இலந்தை குளமா வேலங்குளம் பத்மநாத மங்கலமா கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா? வேலம் குளமா கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா பத்மநாத மங்கலமா? வல்லநாடு வேங்கை முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா எட்டிப்பட்டி சரவணனா மரபர் கத்தல் குளம் ரேஸ் பாண்டியா முத்தம்பட்டி விதியா சங்கரப்பேரு மாரி ராஜாவா? அம்மாப்பட்டி ரைட்டு, அம்மாப்பட்டி வித்யா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது போட்டு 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 போட்டா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி சொன்னார் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார்.
போட்டுமா போட்டுமா வச்சு கூட வச்சு
ஆ அப்படியே பச்சை கொல்ல நிற்க வேண்டாம், அப்படியே யூட்டன் அடிச்சிரு.
முன்னாடியே வா, முன்னாடி எடுத்து
ஆமாம் ஆமாம், வேண்டாமையா நிறுத்து பார்த்துக்குருவோம். முன்னாடி அஞ்சு ஜோடி வரப்பா வருது, நிற்க வேண்டாம்.
வந்து கொண்டிருப்பது பத்மநாத மங்கலா ஓட்டி வருகின்ற சாரதி மாரிராஜா சங்கர் பேரியா.
அப்படியே யூட்டன் அடிச்சிரு, யூட்டன் அடிச்சிரு.
ஒரு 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 ரேஸ் வண்டி மச்சான் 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 ரேஸ் வண்டி மச்சான் வந்து அடிக்க வந்து அடிக்க ரேஸ் வண்டி மச்சான்.
ஏ இரியா, ரொம்ப தூரமாக இருக்கியா? வை வை வை, மெதுவா மெதுவா
இவரு வினோத் முருகன் அந்த ஒரு காரிமாட்டை விட்டார்ல, அது இரு ஓடுதியா நாலாவது இடத்துல ஓடிக்கு.
மெதுவா வை.
எயித்து மாடோட ஐட்டம் மட்டும் அட்வான்ஸாக பிடிச்சிருக்காங்க.
ஆ சரி சரி சரி.
ஆ கொஞ்சம் எல்லாத்தையும் விட்டோன்னா இருந்தால் எயித்து அடிச்சுட்டு நம்ம இருபது போகிறது.
ம்
பொறுமையாக
தம்பி ஓடாதா போட்டுமே பண்ணி போட்டுமே தம்பி ஓடாதியா. முருகனே முருகனை நிக்க சொல்லு, முருகனே நிக்க சொல்லுங்க, முருகனே முருகனே நிக்க சொல்லுங்க. வெள்ள சட்டா வெள்ள சட்டாரு ஒதுங்கிப்பா ஒதுங்கிப்பா ஒதுக்க எல்லா வாடும் நல்ல மாட்டே சார் கருப்புடியா. சேதுபதி சேதுபதி சாயல இருந்தா சேது சேதுபதி சேதுபதி சனார்த்து சேதுபதி சனார்த்து காவிய இல்லையா?
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
ரெண்டு பேரும் ஏறி சொல்லிக்கிட்டு இருக்கல. சேதுபதி ஏற மட்டும் சனார் என்ன எப்படி போகுது?
அவன் அந்த அந்த பக்கம் அந்த ஒரு ஓட்டு.
ரெண்டு பேர் தெரிஞ்ச நல்லா தெரிஞ்சாலும் எப்படி பத்தியா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் தம்புராட்டி அம்மன் துணாய். யாரு ரேஸ் பண்ணி பத்தாலும் கூடாது, அந்த வகுத்தோட அந்த என்ன ஓட போகுது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் தம்புராட்டி அம்மன் துணாய் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமி புரா. ஓட்டி வருகின்ற சாரதி தொண்டகுடி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனார் துணை வேல செல்வனார். முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலைக்கு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குள்ள. மாமா மாமா போட்டா மாமா மாட்டை பிடிச்சி சேதுபதி
ஏய் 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 எங்கேயா போற?
இங்க வாரு, இங்க மாடு இங்கே
அண்ணா இந்த சைடு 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 மாமா மாட்டை பிடிங்க, மாமா மாட்டை பிடிச்சிட்டு பாருங்க. வல்லநாடு முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா மரபர் கருதல் குளம் ரேஸ் பாண்டியா மாரிராஜாவா? மாரி ராஜாவா மரபர் கருதல் குளம் ரேஸ் பாண்டியனா ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா வைகுண்ட பெருமாள் பத்மநாத வக்கலம்மா.
நல்லா ஆடும், பூ போடுறாங்க நல்லா ஆடும்.
அது நான் அதுவும் கேட்டா ரைட்டு ரைட்டா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது துரைசாமிபுரம் மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை தம்புராட்டி அம்மன் துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா. போட்டுங்க கொஞ்சம் அப்படி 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 இருக்கேன். வல்லநாடு முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஜனார்த்தனை மேல செல்வனார் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவர்கள் வாழை இரண்டாவதாக.
இந்த
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் துணை சாரதி ஜனார்த்தனா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து மூன்றாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரு மாரி ராஜா. தாயில இறங்கக்கூடாது, அட்வான்ஸா குறிச்சுக்கோங்க. தாயில இறங்கக்கூடாது, வரத்து மட்டும் ஓட்டிக்கிட்டா. ஆமா, மர கழுத்த மரத்தை கய காழ்த்த மரத்தை கயப்பட்ட மரத்தை பஞ்சாயத்து ஓட்டாக்கியா மூணு பேரும் தெரிஞ்ச ஓட்டாலும் எல்லாரும் வருஷம் ஓட்டினாலுதான் யார் யாரும் எந்த ஒரு தவறும் பண்ணிட வேணாம், நல்ல முறையில ஓட்டி கொடுப்பா.
ஓடிக்கோ
முதலாவது வந்து கொண்டிருப்பதா இராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் பசும்பான் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் யார்? நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மட்டம் போட்டுங்க. அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழா மட்டம். முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆப்பநாட்டு மாட்டு வண்டி பந்தய குழு நண்பர்கள் நடத்துவார். தமிழகத்தின் தலை சிறந்த மாபெரும் மாட்டு வண்டியில் பந்தயம் சின்ன மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. முதல் கொடி பரிசு வெள்ளாட்டங்காயை தட்டி சென்று எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினார் மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் தம்புராட்டி கொஞ்சம் தம்புராட்டி அம்மன் துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அஜனா துணை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவர்கள் வேலை இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். வரத்து மட்டும் ஓட்டுங்க. வல்லநாடு முருகன் ஆப்பனூர் ராஜலிங்கம் சேதுபதியா நேரம் உட்காந்துச்சுல சேதுபதியா டேய் அருகி மாட்டேன் சேதுபதியா ஆனா முருகன் பேர் அறிக்க மாட்டேன்.
ஓடிக்கோ.
காலை ஏற கேள்வி இறங்குறா. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அஜனாகுடி மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி பேர் அறிக்க மாட்டேன். நீ போட்டு கார் போட்டா. முதலாவது வீரகுடி முருக அய்யனார் எதை கேள்வி நான் இல்ல. வீரகுடி முருக அய்யனார் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி காலை முதலாவதாக. இரண்டாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி தாய் இறங்கிட்டு டேய் சோதனைக்கு சோதனை கராச்சு சொல்லிட்டு இருக்கிறா. ரெண்டு பேரும் மருமா வாழ்வத்தான் சொல்லிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேரும் என்ன என்னதான் மாடு ஓட்டுவியா? ரெண்டு பேரும் என்னதான் மாடு ஓட்டுவியா? ரெண்டு பேரும் பேரும் வரைக்க மாட்டேன்.
இல்ல அம்பிட்டு எல்லாம் பெரிய மாட்டு வண்டி உட்காந்து பார்த்துட்டு வராங்க. சேதுபதி சேதுபதி சொல்லி கொடுத்து தனா சும்மா இருந்தல்ல, தனா ரெண்டாவது நீ இறங்குற, நீ ஏன் முதல்ற கையை கட்ட பந்தயம் இருக்குமா? என்ன சேதுபதி அப்படி கைய கைய காட்டாதியா? எல்லாரும் ஒரு எல்லாம் ஒரு எல்லாருமே தெரிஞ்ச மாடு ஒரு ஆளுங்க. என்ன இப்படி பண்றியா? பந்தயம் பாக்குற நாளைக்கு நாளைக்கு பஸ் சரியில்லை எங்களை கூட்டி வருவாங்க. எங்களுக்கு இதா என்ன இப்படி பண்றீங்க?
சரி விடு, கொஞ்சம் வச்சு ஓட்டுவாங்க என்ன, அவ்வளோதான், அடிக்க முடியாது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம்.
கொஞ்சம் வச்சே தான் ஓட்டுவாங்க, விட்டுரு. முதல் ரெண்டு விட்டுரு.
இரண்டாவது வீரகுடி முருக அய்யனார் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் வார் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களா மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளா.
கொஞ்சம் ஓரத்தில் பாட்டிக்கோங்க, கொஞ்சம் ஓரத்தில்
பத்மநாத மங்களா மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் துணைந்து மூன்றாவதாக சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா.
ஆ இந்த சைடு தான்
நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சங்கரப்பேரி மாரி ராஜாவா பாடுவர்கள் மாசானமா கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு எப்பவுமே சொல்லப்படாங்க. மூணாவது நாலாவதுக்கு ஐந்து பேர் தலை வருது. இப்பதானே சொன்னேன். முதலாவது
சேதுபதி நீ என்ன புடிச்ச மறைச்சா மாடு ரெண்டு கொண்டே கிடக்கு.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
என்ன ஒரு என்ன சொல்றது?
முன்ன ஓட்டு முன்ன ஓட்டு, இழுத்துரு இழுத்துரு இழுத்துரு. அவங்க பிரச்சனைன்னு வந்தாலும் இழுத்துடணும்.
மாடு வந்து
முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருக அய்யனார் மேலே செல்வர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களா மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குள்ளா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாளம் உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாளாந்துலா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு அம்மாபட்டி வித்யா மரபர் சந்திலுக்குளம் ரேசு பாண்டியா கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அய்யனார் மேலே செல்வன் போடுங்க. வீரகுடி முருக அய்யனார் முன் மேலே செல்வனார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியார் நாலாந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனத்தால். நான்காவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களா மாநில தலைவர் எம் கண்ணன் பாலங்குளம்.
சங்கரப்பேரி மாரி ராஜாவா, பாடுவந்தல் மாசானமா, வல்லநாடு வேங்கை முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா? தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா வீரகுடி முருக அயனார் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ள போட்டுங்க. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். முதலாவதாக வேலம் முதலாவதாக மேல செல்வனர், இரண்டாவதாக துரைசாமிபுரா, மூன்றாவதாக தேமுத்து தேவர் ஏ பாடுவந்த நாளங்குளா, நான்காவதாக பத்மநாத மங்கலம் வேலங்குளா, ஐந்தாவதாக கோட்டநாத்தம்பட்டி மீசை ரவி, ஆறாவதாக மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம், மறவர் கசலுக்குளம் ரேஸ் பாண்டியா, பாடுவந்தல் மாசானமா, அம்மாப்பட்டி விஜயா, மாரி ராஜாவா?
மெதா மெதா.
இருபத்தைந்து ஜோடி காலையில் தற்சமயம் முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா வீரகுடி முருக அஜனார்தனை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா. போட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம், துணை சாரதி ஜனார்த்தனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா கே துரைசாமிபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன், துணை சாரதி மாணவர் காத்தல் குள்ளம் சேதுபதியா. மூன்றாவதாக தனியாக வந்து கொண்டிருப்பதா உதயம் துரைப்பாண்டியான் நினைவாக டாக்டர் முத்து பாண்டியன் நாளந்துலா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மாசானா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சங்கரப்பேரி மாறு ராஜாவா, மறவர் கருதலுக்குளம் ரேஸ் பாண்டியா, அம்மாப்பட்டி வித்யா. தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா. ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்துடா. வீரகுடி முருக அஜராஜனை மேலே செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்து பாண்டியா நாலங்குளா சேமுத்து தேவர் ஏ பாடுவன் என்றால். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தில் மாசாணம் விக்கிரவாண்டி ஐநா சிங்கிலிவட்டை இணைந்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களா மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களின் குருபூஜை விழா மற்றும் ஜெயந்தி விழா மற்றும் ராஜராஜேஸ்வரி அம்மன் முளைப்பாரி உற்சவ திருவிழா மற்றும் ஆப்பநாட்டு மாட்டு வண்டி பந்தய குழு முப்பத்தி ஏழாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில இருபத்தி ஐந்து ஜோடி காலையில கடைசி மிஸ். இதான கடைசி பந்தயம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொஞ்சம் வைக்கப்பட தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா வீரகுடி முருக அஜனாசனை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கம் தேவி சாரதி ஜனார்த்தனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி தம்புராட்டி அம்மன் துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி. முதலாவதாக மேல செல்வனர், இரண்டாவதாக துரைசாமிபுரம். முதலாவதாக ஆப்பனூர் ராசலிங்கம், இரண்டாவதாக அப்படித்தானே சொல்லு சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டு போட்டுமியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அழகாபுரம் மேலே செல்வனர் முன்னாள் அமைச்சர் சக்தியை ஊட்டி.
மெதுவா மெதுவா
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேச துரைசாமிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உதயம் பெரும்பாடு நிர்வாக டாக்டர் முத்துப்பாடு நாளத்துள்ள தேதி பாடுகளுக்கு விஜயவாண்ட ஐயா சித்திரபத்தி. நான்காவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பக்தநாடு மக்கள் மாநில தலைவர் மேலப்புள்ளா.
மெதுவா மெதுவா.
ஆப்பனூர் ராசலிங்கமா வல்லநாடு முருகனா? முதலாவதாக மேலே செல்வனர், இரண்டாவதாக துரைசாமிபுரம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அஜனார்தனை மேலே செல்வனுவா முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி காலை முதலாவதாக, இரண்டாவதாக துரைசாமிபுரம். போட்டுங்க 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 வண்டி ஓரங்கிட்டு பார்த்தேன்.
அவ்வளோதான், நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
முதல் பரிசினை தட்டிக்கின்ற மாட்டின் உரிமையாளர் வீரகுடி முருக அஜனார்தனை மேலே செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளையார் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேசுகிற துரைசாமிபுரம். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் தற்சமயம் மூன்றாவது வந்து தம்பி மேடைக்கு வா. கேடு கேடு சொல்ல மாட்டேன். போங்க, மாடு ஓட்ட ஓட்டல் இருக்கு. நீ ஏன் பேசுற? எனது யாரு? வீரகுடி முருகன் முருக அஜராஜனார் மாணிக்கத்தில் அம்மாந்திர மாணிக்கத்திற்கு அஜராஜில மாணிக்க தலைவர்கள் கிடையாது. நான்காவது வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் மாநில தலைவர்.
ஆ சரி சரி, எல்லாத்தையும் ஜூம் பண்ணி தான் எடுக்கிறோம்.
கோவால கோவால நல்லா ஜூம் பண்ணி எடுக்க.
இந்த சரவணகுமார் எடுங்க, சரவணகுமார நல்லா எடுங்க.
போட்டு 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 போட்டு. ஏ வாங்கடா வாங்க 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 வாரோம்.
அவ்வளோதானே.